ஸ்டேஜில் வரும்போது அவங்களே ஒரு இதுக்கு வருவாங்க, ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வருவாங்க. அப்புறம் செட்டில்மெண்ட்டுன்னு வாங்க. லோன் கட்ட முடியல, எந்த விதத்துலையும் வசூல் பண்ண முடியலன்னா செட்டில்மெண்ட் ஒரு ஆப்ஷன் வருவாங்க. செட்டில்மெண்ட்னா எப்படி, ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்துருந்தா கூட இந்த மாதிரி சார் நீங்கள் 1 லட்ச ரூபா வாங்கியிருக்கீங்க, இது வந்து 1,60,000 ரூபாய் நிற்கிது, நீங்கள் ஒன்லி இந்த இது மட்டும் 82,000 ரூபாய் மட்டும்தான் உங்களுக்கு தர வேண்டிய அசல் இருக்குது, அசலை மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கழிச்சு கட்டுறது தான். அந்த அசலை 2 ஷாட்டில் கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு செட்டில்மெண்ட் லெட்டர் வாங்கி கொடுக்குறது தான் செட்டில்மெண்ட். ஸோ இந்த வகையில் நாம் எல்லா லோனையுமே கட்டக்கூடாதுன்ற முடிவோட இல்லை, சேனல் கிடையாது. அதாவது கட்டக்கூடிய லோனை வந்து நீங்கள் கட்டிடணும், ஆனால் செட்டில்மெண்ட்டு பண்ணியிருந்தாலும் பண்ணிடணும். இந்த செட்டில்மெண்ட் பண்ணும்போது ஒன்று யோசனை பண்ணுங்கள், வருங்காலத்தில் உங்களுக்கு லோன் கிடைக்கிறது வாய்ப்பு கிடையாது. அதை மனசில் வச்சு செட்டில் பண்ணுங்கள். நிறைய பேர் செட்டில்மெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போய் லோன் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஒன்ஸு செட்டில்டு லோன் செட்டில்மெண்ட்டு அப்படின்னு வந்தாலே உங்கள்கிட்ட வாங்கின பணத்தை வந்து பேங்கே போராடி தான் வாங்கியிருக்குன்னு அர்த்தம். நீங்கள் கேட்ட பணத்தை கொடுக்கல, வட்டி எதுவும் கொடுக்கல, நீங்களாக லெஸ் பண்ணிக்கிட்டீங்க, இல்லை பேங்கே லெஸ் பண்ணுச்சு, ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி இனிமேல் லோனு கிடைக்கிறது வாய்ப்பு இல்லைன்றதை சிபிலில் அவங்க ஏற்றி விட்ருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் கிடைக்க வாய்ப்பு இல்லை. அதனால் அந்த